அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்னைக்கு வடகறி செய்ய போகிறேன். எப்படி வடகறி செய்கிறன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு ஊற வைக்க போகிறேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கழுவி ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை ஹவர் ஊறட்டும். இப்போ இந்த வடகறிக்கு தேவையான பச்சை மிளகா நாலஞ்சு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன் மீடியம் சைஸு, ஒரு அரை முடி தேங்காய். இதெல்லாம் இப்போ நம்ம நல்லா வதக்கி அரைச்சிக்க போகிறோம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்சக்கல்ல, ரெண்டு ஸ்பூன் கசகசா, முந்திரி வந்து ஒரு பத்து பத்து பன்னெண்டு முந்திரி எடுத்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதெல்லாம் வதக்குனது போக இதை அப்படியே போட்டு அது கூடயே சேர்த்து இதையும் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ அந்த ஒரு வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்குறதுக்கு மட்டும்தான். வெங்காயம், தக்காளி, ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் அஞ்சு, இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம இது கூடையே சும்மா இதெல்லாம் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த ஐட்டம் எல்லாம் சேர்த்து இதில் சும்மா லைட்டாக ஒரு வதக்கு மட்டும் வதக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வதக்கிடலாம். கசகசா, உடச்சக்கல்ல, முந்திரி, அது கூடயே இன்னும் ஒரு ஸ்பூனு சோம்பு போட்டிருக்கேன், மிளகு ஒரு ஸ்பூன். அவ்வளோ. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது இந்த சூட்லேயே அப்படி இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயை சீவிட்டு வந்துடுவோம். நான் இதில் ஒரு மூணு தேங்காய் பத்த அளவுக்கு சீவிருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். மொத்தமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சிருச்சு. நல்லா மைய தான் அரைக்கணும். இது நல்லா மைய அரைச்சாச்சு.
வடகறிக்கு தேவையான நாலு வெங்காயம், மூணு தக்காளியை நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ நெய் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே சேர்த்துக்கிறேன். இறக்கும் போது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு சோம்பு, இந்த கரம் மசாலா ஐட்டம், பிரியாணி மசாலா என்னென்ன தாளிப்பாங்களோ அதில் ரெண்டு ரெண்டு எல்லாம் லவங்கப்பட்டை எல்லாத்துலேயும் இருந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதை தாளிக்க இதில் சேர்த்துக்கலாம். இது கூடயே நான் அந்த நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இது வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கிறேன். ஏன்னா வாசமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொத்தமல்லியும் கொஞ்சமாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு ஒரு பாதி வதங்கிருச்சு. இப்போ நான் இந்த மூணு தக்காளி அதில் சேர்த்துக்கிறேன். வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கூடயே நான் நல்லா ஒன்று ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வடகறிக்கு கொஞ்சம் தண்ணி தாராளமாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த நம்ம சுட்டு போடுற அந்த வடையில் இருக்கிறது நீர் நல்லா இறங்கி ஊறி சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். என்னதான் பச்சை மிளகா அரைச்சதுனாலும் நமக்கு இந்த மிளகாத்தூள் போடும்போது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும் கொஞ்சம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு அளவாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா வடைக்கு வேற கொஞ்சம் உப்பு சேர்ப்போம் இல்லையா, சேர்த்து பொரிப்போம்ல, அதனால். சரி, இது கொதிச்சு பச்சை வாடை கொஞ்சம் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் ஊற வச்சோம் இல்லையா, அது ரெண்டுத்தையும் இப்போ நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அது வரையும் இது கொதிக்கட்டும். நம்ம இப்போ இந்த ஊற வச்ச கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும், கொர கொரப்பாக. ஆனால் விழுவிழுப்பாக தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் போட்டு ரெண்டுத்தையும் அரைக்கணும். இந்த அளவுக்கு பதம்.
இப்படி இருக்கணும். அதை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா அதுலேயும் உப்பு போட்டிருக்கோம் அந்த மசாலா இது கிரேவிலையும். அதனால் இதை போட்டு பிசைஞ்சிக்கலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பக்குவம் பாருங்கள், தண்ணி பக்குவமும் நல்லா பச்சை வாடெல்லாம் போய் நல்லா வாசமாக நல்லா இருக்குது. இந்த பக்குவத்துக்கு நம்ம இறக்கிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறமா இதெல்லாம் சுட்டு எடுத்துட்டு வடகறிக்குரிய சுட்டு எடுத்துட்டு நம்ம இதில் பிச்சு பிச்சு போட்டுடலாம். இந்த மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன இதுவாக அப்படி குட்டி போண்டா போட்டால் எப்படி போடுவோமோ அதை மாதிரி குட்டி குட்டியாக இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படி எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். நல்லா வெந்துருச்சு, எடுத்துருவோம். இந்த வடகறிக்குரிய கிரேவி ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பொரித்து எடுத்த பொரித்து எடுத்த இந்த வடைங்களை நம்ம ரெண்டு ரெண்டாக பிச்சு அதில் போட போகிறோம். நல்லா உள்ளே வெந்திருக்கு. தனியாக எடுத்து சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். இந்த வடகறி எப்படி இருக்கும்னா, நீங்கள் மற்ற வடகறி மாதிரி நம்ம கடலை பருப்பில் செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கொர கொரப்பாகவே இருக்கும் இல்லையா? இது பார்த்தீங்கன்னா விழுவிழுப்பாக இருக்கும். நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த தோசையோட சப்பாத்தியோடலாம் எடுத்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்குறதே தெரியாது நமக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்னதில் வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது பொன்னேரி தாண்டி இருக்கு அவங்க ஊர். அங்கே போகையில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதை மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது தான் இப்போ நான் இன்றைக்கி செஞ்சு பார்த்துருக்கேன். நாங்கள் போகையிலாம் அதை தான் கேட்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாப்பிடவும் செய்வோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். விரும்பி கேட்பாங்க, நீங்களுமே சாப்பிடுவீங்க நல்லா. இதை பிச்சு போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படி விட்டுடுங்க. அழகாக எல்லாம் ஊறி நல்லா வந்திருக்கும். உங்களுக்கு அப்படியே கெட்டியாயிருச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு இல்லை அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணி இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி ரொம்ப டைட் ஆகிடுச்சுன்னா ஒரு அரை கிளாஸ்லேருந்து முக்கால் கிளாஸ் அளவு தண்ணியை வெறும் தண்ணியை கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்குங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். வடகறி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.